வணக்கம். கரூரில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பொதுக்கூட்டங்களுக்கும் பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கும் அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்துவதற்கும் ரோடு ஷோ நடத்துவதற்கும் வந்து பல நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அது என்னன்னாக்கி என்னென்னு ஒன்று வரிசையாக பார்ப்போம். அதாவது மூத்த அமைச்சர்கள் சார்பில் வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து அனைத்து கட்சி கூட்டங்களும் போட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, ஒரு நிபந்தனைகள் வச்சுருக்காங்க. பல நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க ஒரு முடிவு பண்ணி பேசி எடுத்து ஒரு நிபந்தனைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன நிபந்தனைகள் கொண்டு வந்திருக்காங்கனாக்கி, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட இடம் அங்கீகரிக்கப்பட்ட இடம் அங்கீகரிக்கப்படாத இடம் அப்படின்ட்டு ரெண்டு விதமாட்டு ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட இடம்னாக்கி பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து அனுமதி பெறணும். அங்கீகரிக்கப்படாத இடம் அப்படின்னாக்கி பதினஞ்சுலேருந்து இருபது நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே அனுமதி பெறணும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த வந்து அந்த இடத்துல எனக்கு அந்த இடமெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு இங்கே கூடியா அப்படின்னாக்கி நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அனுமதி பெறணும். அந்த அனுமதி பெறதுக்கு வந்து சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கி, நீங்கள் கூட்டம் எந்த கட்சி இப்போ கூட்டம் கூடுறாங்களோ, எந்த கட்சி இப்போ குறிப்பாக தவெக கட்சி கூட்டம் அங்கே கூ கூடுறாங்க அப்படின்னாக்கி அங்கீகரிக்கப்படாத இடத்துல வேணும் அப்படின்னாக்கி இந்த இடத்துல தான் வேணும் அவங்க அடம்பிடிச்சாங்கன்னா அந்த இடத்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க சொல்லியிருக்கணும். அங்கே வந்து சில நிபந்தனைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் வந்து எழுத்துப்பூர்வமாட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கி, இப்போ நீங்கள் வந்து இத்தனை பேர் வராங்க வைக்காங்க அப்படின்னாக்கி அங்கே வர மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு வந்து நீங்கள் எந்த அளவு உறுதிப்படுத்திருக்கீங்க அப்படின்ட்டு தெளிவாட்டு நீங்கள் விளக்கம் கொடுத்துருக்கணும். அதாவது இப்போ கரூரில் நடந்த சம்பவம் அலை மோதிட்டு அப்படியே அலை மோதிட்டு இருந்தாங்களா, அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. பொதுமக்கள் வந்து கரெக்டாட்டு சரியாட்டு அவங்க வந்து ஃப்ரீயாக நின்று அவங்க வந்து அந்த கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்கன்னு அவங்க வந்து கவனிக்கிற மாதிரி அளவுக்கு வசதிகள் செய்து கொடுத்துருக்கணும். குறிப்பாட்டு வந்து மொபைல் டாய்லெட்டு, கழிப்பிடம், அவசர கழிப்பிடம், அந்த எமர்ஜென்சி கழிப்பிடம் சொல்லுவாங்களா, அது வந்து அமைச்சு கொடுத்துருக்கணும் கண்டிப்பாக. ரெண்டாவது வந்து மருத்துவ வசதி, எமர்ஜென்சி மருத்துவ வசதி வந்து அவங்க அந்த இடத்துல செய்து வச்சுருக்கணும். மூணாவது வந்து ஆம்புலன்ஸ் வசதிகளை வந்து அந்த இடத்துல வந்து செய்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்கி, சிறப்பு விருந்தினர் பேசக்கூடிய இடத்துல இருந்து, அதாவது இப்போ தவெக கட்சியிலேருந்தோ அவர் தலைவர் விஜய் பேசினார்னா அவர் அவர் பேசுகிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு இந்த பக்கம் தான் மக்கள் நிற்கணும், அவங்கள ஒட்டி நிற்க விடாது, அந்த மாதிரி நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து அந்த கட்சியோட தலைவர் போகக்கூடிய வாகனங்கள் முன்னாடி பின்னாடி வந்து மக்கள் வந்து ம- இந்த ரோட்டில் பைக்கில் வித்தை காட்டிட்டு வந்தானுங்களா அந்த மாதிரி வந்து யாருமே வரக்கூடாது. அது இந்த விஷயங்கள் இந்த க இந்த இதுகள் எல்லாமே வந்து அந்த அந்த கட்சியை சார்ந்தவங்க மட்டும்தான் செய்யணும். அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்புங்கிற மாதிரி அஹ், அவங்க வந்து ம- நிபந்தனைகள் போ போட்டு ஒரு தீர்மானம் போட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அங்கே காவல்துறைக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் அந்தந்த மாவட்டம் இப்போ எந்தெங்க எந்தெந்த ஏரியாவில் போகிறாங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் வந்து ஒரு கு- நிபந்தனை போட்டிருக்காங்க. என்னென்னா ஏற்கனவே இருக்கிற ரூல்ஸை வந்து நீங்கள் வந்து சி- ரொம்ப சிறப்பான முறை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இதுக்கு முன்னாடியே ரூல்ஸ் இருக்கும். இந்த இந்த கூட்டங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ஆஹ் இரு- இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வைக்கணும் அப்படின்ட்டு ரூல்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ மேற்கொண்டு இந்த ச- கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா காவல்துறைக்கு என்ன கட்டுப்பாடு இப்போ என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா முக்க அந்த மூணு கேட்டகரியாட்டு பிரிச்சிருக்காங்க பிரிச்சிருக்காங்க. என்னென்னா குறைவான குறைவான பாதுகாப்பு, மிதமான பாதுகாப்பு, அதிகபட்சமான பாதுகாப்பு அப்படிங்க- அப்படிங்கிற மாதிரி மூணு கேட்டகரியாட்டு பிரித்து கொடுத்துருக்காங்கன்னா எப்படின்னா அஹ், குறைவான பாதுகாப்புனா இரநூறு பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி, மிதமான கொஞ்சம் மீடியம் மிடில் அப்படிங்கிற அப்படிங்கிற கேட்டகரி வரும்போது அஹ், நூறு பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு மேலே அதிகபட்சமாக பாதுகாப்பு அப்படிங்கிற போது ஐம்பது பேருக்கு ஒரு காவல்துறை ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி மாதிரி காவல்துறை வந்து அதை வந்து ரெடி பண்ணணும், அஹ் நீ முன்னேற் முன்னெச்சரிக்கையாக முன்னேற்பாடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாவட்ட ஆட்சியருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எப்படி இருக்கணும் நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் கூட்டம் எவ்வளோ கூடுதோ அவங்க என்ன பேப்பரில் எப்படி கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் வருவாங்க, எப்படி கு- இது, இருபதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வராங்களா, எவ்வளோ வராங்கன்னு அவங்க ரூல்ஸில் அந்த அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க இல்லையா, எங்களுக்கு இப்படி வேணும், இந்த இடத்துல வேணும், அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல வேணும், அங்கீகரிக்கப்படாத இடத்துல வேணும்ன்ட்டு அவங்க அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து இது எல்லாமே, அதாவது அவங்க என்ன செய்யணும்னாக்கி ஆஹ் தேவையான வசதிகளை அவங்களும் செய்து வச்சுருக்கணும். குறிப்பாக ஆம்புலன்ஸ் வசதி, மருத்துவ வசதி, ஆஹ் போக்குவரத்து வசதி, ஆஹ் மின்சார வசதிகள் வந்து இதில் வந்து ரொம்ப கரெக்டாட்டு இருக்கணும், அக்யூரேட்டாட்டு இருக்கணும், இதில் இதில் வந்து கரெக்டாட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் தயாராட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அவங்க சொல்லி வச்சுருக்குறாங்க. இதில் என்னமா தான் ட்விஸ்ட்டே இருக்குது, முக்கியமான விஷயமே என்னமா தான் இருக்குது. என்னென்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கி, ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் கூடுனா ஒரு லட்ச ரூபா கட்டணும். பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர்னா மூணு லட்ச ரூபா கட்டணும். இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூடுறதா இருந்தாக்கி எட்டு லட்ச ரூபா கட்டணும். ஐம்பதாயிரத்துக்கு மேலே கூடுவாங்க கூட்டத்தில் அப்படின்னாக்கி இருபது லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும், வைப்பு தொகை கட்ட வேண்டும். இது வந்து புதுசாட்டு ரூல்ஸில் அவங்க வந்து இப்போ நிபந்தனைகள் குழு வந்து முடிவு பண்ணி அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணி இந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. அதாவது ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து கூடுறாங்க அப்படின்னாக்கி இருபது லட்ச ரூபா வந்து டெபாசிட் கட்டணும். இந்த மாதிரி ரூல்ஸுக்கு இதில் இதுக்கெல்லாம் அனுமதி அவங்க காசு கட்டுனாதான் இந்த கூட்டத்துக்கு அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வைப்பு தொகை தான், நீ கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த வித அசம்பாவிதமும் நடக்கலை அப்படின்னாக்கி வந்து இந்த காசை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அசம்பாவிதம் அவங்க என்ன சொல்கிற வர்றாங்கனாக்கி, இப்போ பத்து மணி கூட்டம்னாக்கி டான்னு பத்து மணிக்கு வந்து நிற்கணும். இப்போ விஜய் வந்து லேட்டாக வந்தார்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் நடத்துவோம். அப்படி இருந்தாக்கி அந்த பத்து மணினா பத்து மணிக்கு கூட்டம் வந்துடணும் கரெக்டாட்டு. பத்து மணிக்கு விஜய் வந்து பேச ஆரம்பிச்சிடணும். இப்போ விஜய் எல்லாம் எந்த கட்சி நடத்துகிறாங்களோ அந்த கட்சிக்காரங்க பேச ஆரம்பிச்சிருவானோ. பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடணும். அதாவது பகலில் சொல்கிறேன், நைட்டில் நைட்டு பத்து மணிக்கெலாம் பெரும்பாலும் கூட்டம் முடிச்சிருவாங்க. பகலில் பகலில் அந்த மாதிரி நேரங்களில் வந்து அவங்க கொடுத்துருக்க டயத்துக்கு வந்து முடிச்சிடணும். அப்புறம் வந்து கவர்மெண்ட்லேருந்து அரசு, தமிழ்நாடு அரசுலேருந்து அரசு தரப்புலேருந்து என்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த ரூல்ஸ்லாம் வந்து கரெக்டாகிட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன இடத்துல தப்பு பண்ணியிருந்தா கூட உங்கள் இருபது லட்சம் சுவாகா கிடைக்காது அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இதில் வந்து இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ எல்லாமே ஓகே தான், எல்லாமே சரிதான். அந்த கூட்டத்துக்கு கரெக்டாக வரணும், ஆம்புலன்ஸ் வசதி இருக்கணும், மொபைல் டாய்லெட் இருக்கணும், கரெக்டாகிட்டு ஃபாலோ பண்ணணும், மக்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் நடக்கணுங்கிறது வரைக்கும் எல்லாம் சரி. ஆனால் கூட்டம் போட்டு இது ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க, இருபதாயிரம் பேர், பத்தாயிரம் வருவாங்க வருவாங்கன்னு அந்த கூட்டத்தை தகுந்த மாதிரி இவங்க வந்து டெபாசிட் காசு கட்டணுன்ட்டு வைக்கிறாங்களா, இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல். இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல். திமுக கட்சிக்காரங்க காசு வச்சுருக்காங்க, அவங்க கட்டிடுவாங்க. அதிமுக கட்சிக்காரங்க காசு வச்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க கட்டிடுவாங்க. தவெக கட்சிக்காரங்களும் காசு வச்சுருக்காங்க, விஜய் கோடி கோடியை கட்டி வச்சிருக்கிறாரு, சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா லாட்ரி டிக்கெட்டில் காசு சம்பாத்தியம் பண்ணி அவர் ஆயிரம் கணக்கில் ஆயிரம் கோடி கணக்கில் அவர் சொத்து வச்சிருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் கட்டிடுவாங்க. ஆனால் சின்ன சின்ன கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, எப்படி கட்டுவாங்க? சின்ன சின்ன கட்சிகளுக்கு எப்படி கட்டுவாங்க? மற்றபடி வேறு ஏதாவது போராட்டங்கள் நடக்கணும் வைக்கணும் அப்படின்னாக்கி எப்படி ஒரு மாதத்துக்கு முன்னாடி, இப்போ பத்து நாள் இருபது நாளைக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து அனுமதி பெறணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அரசு ஏதாவது ஒரு சட்டம் போட்டாங்களோ, ஏதாவது ஒரு திட்டம் கொண்டாந்தாங்களோ, அது பிடிக்கல அப்படின்ட்டு நம்ம அந்த திட்டத்துக்கு எதிர் எது எதிர்த்து நம்ம ஒரு போராட்டம் பண்ணனாக்கி கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னாக்கி இந்த மாதிரி போராட்டங்கள் மூலமாக தான் நம்ம வந்து கருத்தை தெரிவிக்க முடியும். அப்படி தானே? உதாரணத்துக்கு இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்துட்டு இருந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணாக்கி இந்த மாதிரி போராட்டம் மூலமாக தான் மக்களுக்கு வந்து அந்த கருத்தை நம்ம கடத்த முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம பத்த பத்து நாளைக்கு முன்னாடி இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து அனுமதி பெறணும், பெற்றால் தான் போராட்டம் நடத்த முடியும் அப்படின்னாக்கி நம்ம பேப்பர் கொடுத்துருப்போம். அங்கே வந்து அவங்க பார்த்துட்டு அதை பா பார்த்துட்டு அப்படியா ஓகே இது இப்போ நடத்தலாமா வேண்டாமாங்கும் போதுலேயே அதுக்குள்ளே இப்போ அந்த போராட்டம் நீர்த்து போயிடும், அது வேறு வழியில் திசை மாதிரி போயிடும். அப்படிதானா?
அதனால வந்து இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல். இந்த கடைசியில் உள்ள காசு கட்டி தான் போராட்டம், கூடுதல் கூட்டம் கூட்டணும், பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத உடைய செயல் வந்து இது வந்து முற்றிலும் அவசியம் இல்லாத செயல். மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை. காசு கட்டி தான் செய்ய முடியுங்கிற மாதிரி கூட்டம் நடத்தணும், பிரச்சாரம் நடத்தணும் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க எப்போவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.